சற்றுமுன் ஸ்டாலின் அவசர வருகை! ramadoss வீட்டுக்கு வெளியே குவிந்த ஆயிரக்கணக்கான காவல்துறையினர். அதிர்ச்சியில் பா. ம. க. தொண்டர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ramadoss மற்றும் அவரது மகனும் பா. ம. க. தலைவருமான அன்புமணி ramadoss இடையே பனிப்போரானது நிலவி வருகிறது. அன்புமணியை தலைவர் பதவியில் இருந்து நீக்கி அவர் செயல் தலைவராக செயல்படுவார் என அறிவித்த ramadoss, தலைவர் பதவியில் தான் தொடர்வதாக அறிவித்திருந்தார். அன்புமணி மீது ramadoss அரசியல் ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் பகீர் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருக்கிறார். இதனால் பா. ம. க.வில் பெரும் குழப்பமான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் ramadossஇன் இல்லத்தில் கடந்த ஒன்பதாம் தேதி அவரது இருக்கையில் ஒரு ஒட்டு கேட்கும் கருவி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ramadoss இல்லாத நேரத்தில் இது வைக்கப்பட்டதாகவும், சமூக விரோத சக்திகளால் வேறு சாதனங்கள் பொருத்தப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகம் கிளப்பப்பட்டது. விருத்தாசலத்தில் நடந்த வன்னியர் சங்க பொதுக்குழுவில் பங்கேற்ற பா. ம. க. நிறுவனர் ramadoss, நான் வசிக்கும் தைலாபுரம் இல்லத்தில் என் இருக்கைக்கு அருகே லண்டனிலிருந்து வாங்கப்பட்ட விலை உயர்ந்த ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது யார் வைத்தார்கள் என தெரியவில்லை. விசாரணையும் நடைபெற்று வருகிறது என்றார். இந்த விவகாரம் தொடர்பாக சென்னையைச் சேர்ந்த தனியார் துப்பறியும் நிறுவன அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து ஆய்வறிக்கை வந்த பின் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தனர். மேலும் பா. ம. க. தலைமைச் செயலாளர் எம். அன்பழகன் இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசில் புகாரும் அளித்துள்ளாராம். மேலும் இந்த புகாரின் அடிப்படையில் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரத்தில் உள்ள ramadoss வீட்டில் சைபர் கிரைம் போலீசார் மற்றும் ஏ டி எஸ் பி தினகரன் தலைமையில் போலீசார் நேற்றைய முன்றைய தினம் விசாரணையும் மேற்கொண்டனர். இதில் முதற்கட்டமாக ramadoss வீட்டில் பணிபுரியும் ஊழியர்கள் ஒவ்வொருவரிடமும் தனித்தனியே விசாரணையும் நடத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ramadoss, ஒட்டு கேட்கும் கருவியை வைத்தது யார் என்பது குறித்து விசாரணையும் நடந்து வருகிறது என்று தெரிவித்தார். இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் அம்பலத்துக்கு வரும் என்றும் அவர் கூறியது கட்சியின் இடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் ஒட்டு கேட்கும் கருவியை வைத்தது ஏன், நீங்களா இருக்கக்கூடாதா என்று செய்தியாளர்களிடம் நகைச்சுவையாக கேள்வி எழுப்பினார். மேலும் நிறுவனர் ramadoss அவர்கள் பேசுகையில், மகளிர் மாநாட்டுக்கு அன்புமணிக்கு அழைப்பு விடுக்கப்படும். அவர் வரலாம், வராமலும் போகலாம். பா. ம. க. மாநாட்டுக்கு பிரசுரத்தில் அன்புமணி பெயர் மற்றும் படமும் வரும், வரலாம் என்று தெரிவித்தது தற்போது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில்தான் அன்புமணி மீது பல குற்றச்சாட்டுகள் அடிக்கடி எழுந்து வரும் நிலையில் ramadossஇன் ஆதரவாளர்கள் அவரை குறை சொல்லிதான் வருகிறார்கள் என்று கட்சியினரிடையே வாக்குவாதங்களும் ஈடுபட்டு வருகிறதாம். இந்த சூழ்நிலையில்தான் ramadoss வீட்டில் ஒட்டு கேட்பு கருவி யார் வைத்தது என்று தீவிர விசாரணை நடந்து வந்தது. அதன் பெயரிலேயே ramadossஇன் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக அவரது வீட்டுக்கு வெளியே காவல்துறை பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதன் காரணத்தினால் அவரை சந்திக்க வரும் நபர்கள் யார் என்பது குறித்த விவரத்தை அடைந்து அதன் பிறகு அவரது வீட்டிற்கு உள்ளே அனுமதி கிடைத்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாமகவினரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.